வணக்கம். இந்த வீடியோவில் வேல் வகுப்பு, அதாவது வேல்மாறல் கொண்ட பதினாறு பாடல்கள் அப்படி நம்ம பார்க்க போகிறோம். பொருள் பொருளும் சேர்ந்து அதோடைய அர்த்தத்தோடையும் சேர்ந்து நம்ம படிக்கலாம். இது எப்படின்னா, இந்த வேல்மாறல் வேல் வகுப்பு அது அப்படி வந்து வேலை பற்றி அதோடைய சிறப்புகள், அதோடைய வள்ளலோட தன்மைகள் அதை பற்றி நம்ம பார்ப்போம். அருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மந்திரம் மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இந்த பதிகங்களை தான் பார்க்க போகிறோம். பதினாறு பதி பாடல்கள் பார்க்கலாம், பொருளோட பார்க்கலாம், அர்த்தத்தோடு படிக்கிறது இன்னும் நல்லது. முதல் பாட்டு, திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்து உரை கருத்தன் மலி மயில் நடந்த குகன் மேலே. இந்த பொருளுடைய பாடலுடைய மீனிங் வந்து, திருத்தணி மலையில் இருக்கின்ற முருகப்பெருமானை எப்படி சொல்கிறாங்கன்னா, மலை கிழவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி திருத்தணி மலையில் இருக்காங்களோ அதே மாதிரி எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானே, அந்த வேல் அந்த வேலை வந்து முருகப்பெருமானை போல பாவனிச்சு சொல்கிறாங்க, உருவப்படுத்தி சொல்கிறாங்க. எப்படி திருத்தணி மலையில் இருக்கின்றீங்களோ அந்த மாதிரி எங்கள் மனசில் வேல் உருவத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானே, கையில் வேல் ஏந்தி இருக்கும் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்கிற பாட்டு. இந்த இப்போது அதுக்கு அடுத்து வர ஒவ்வொரு பாட்டுக்கும் சொல்லும்போது நம்ம இந்த பா இந்த வரிகளை சொல்லிட்டு தான் சொல்லணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்து உரை கருத்தன் மல் மயில் நடந்து குகன் வேலே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு ஒரு பாட்டையும் சொல்லணும். அடுத்தது பாடல் இரண்டு. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த விதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இந்த பாடலோட பொருள் என்னன்னா, முன்னாடி பாட்டு வந்து வேலை பற்றி சொல்கிறது, இது வந்து வள்ளி அம்மன் வள்ளி பிராட்டியை பற்றி சொல்கிறது. வள்ளி பிராட்டி எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, மெல்லிய இடை, வெண்மையான பற்கள், கருமையான கூந்தல், செவந்த இதழ்கள் உடைய வள்ளி பிராட்டி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கருணை, அவங்களுடைய கண்கள், இதெல்லாமே சொல்லிட்டு அந்த வள்ளி பெருமாள் வந்து எப்படின்னா, வள்ளி பிராட்டி அள்ளி கொடுக்கும் தன்மை உடைய ஒரு தெய்வம். அவங்க எப்படி அள்ளி தராங்க, வள்ளலாக தராங்களோ அதே மாதிரி தான் முருகப்பெருமான் கிட்ட இருக்க வேலும் நம்ம சொல்லும்போது நிறைய வளங்களை நமக்கு அள்ளி தருவாங்க. நல்ல ஐஸ்வர்யங்களாக இருக்கட்டும், சகல செல்வங்களாக இருக்கட்டும், சகலகலா வள்ளியான அந்த கலைகளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு அள்ளி தருகின்ற அந்த வள்ளி வள்ளி பிராட்டியை வேலுக்கு ஒப்பிட்டு சொல்கிற பாடல் இது. அடுத்தது, பனைக்க பனைக்கமுக படற்கரட மதத்தவள கசடக்கடவுள் பதத்திடுநி களத்துமுலை தெறிக்கவர மாகும். இது இந்த பாடலோட பொருள் என்னன்னா, இப்போது ஒரு கதை மாதிரி சொல்கிறாங்க. இந்திரன் அப்படின்னு சொ இப்போது சூரபத்மன் என்ன பண்ணுறாங்கன்னா, அசுரர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த சூரபத்மன், அதில் தேவர்கள் எல்லாருமே பிடிச்சி சிறையில் அடைச்சாங்க. தேவர்கள் மட்டும் இல்லாமல் இந்திரனையும் பிடிச்சி சிறையில் அடைச்சாங்க. இந்திரனை எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, இந்திரன் கிட்ட என்ன வாகனம் இருக்கும்னா ஐராவதம் யானை இருக்கும். அதுக்கு அதிபதியே இந்திரன் தான். அந்த இந்திரனை வந்து அந்த சூரபத்மன் என்ன பண்ணாங்க, தேவர்களையும் இந்திரனையும் புடிச்சு பிடிச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க. அடைச்சி மட்டும் இல்லாமல் காலில் விலங்கு பூட்டி, அந்த விலங்கு பூட்டி ஆணியில் கட்டி வச்சுருந்தாங்க. இப்போது இந்த வேலை ப பற்றி நம்ம அவங்க மனசளவில் முருகப்பெருமானை நினச்சி வேலை பற்றி பாடும்போது அந்த வேல் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆணியை வந்து அப்படியே அதை அறுத்து எறிஞ்சு அவங்கள காப்பாற்றுது. அதுதான் இந்த பாடலோட பொருள். அந்த மாதிரி தான் நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இந்த நம்ம பதிகம் சொல்லும்போது அந்த வேல் எப்படி வந்து அந்த ஆணியை அறுத்தெறிஞ்சதோ அந்த மாதிரி நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே அகர்ந்து போகும், அகன்று போகும் அப்படின்னு சொல்கிறது, நம்மளை விட்டு போகும் அப்படின்னு சொல்கிறதோட பாட்டோட வரிகள் இது. அடுத்த பாட்டு. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். இந்த பாடலோட பொருள், நக்கீரர்னு ஒரு புலவர் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு குகையில் வந்து மாட்டிட்டு இருந்த போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்கிற ஒரு நூலை வந்து அவங்க இயற்றினாங்க. இயற்றின மட்டும் இல்லாமல் முருகனை பற்றி பாடுறது அந்த நூல் எழுதி பாடினாங்க. அப்போது இந்த வேலையும் மனசில் நினச்சிருக்க முருகப்பெருமான் சொல்லும் போதே வேலும் தான் வருது. அந்த வேல் என்ன பண்ணுதுன்னா, இந்த குகையை இடித்து அந்த நக்கீரரை காப்பாற்றுறாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நம்ம அகர்ந்து போகிறதுக்கு இந்த பதிகங்களை சொல்லும் போது அந்த வேல் வந்து கண்ணுக்கு தெரியாத இருக்கிற பிரச்சனையை கூட அகர்த்தி நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிற பதிகம் தான் இந்த பாட்டு. அடுத்த பாடல். பசித்தலகை முசித்து அமுது முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்துதிர நினைத்த சகல்கள் புசிக்க அருள் தே நேரும். இந்த பாட்டோட பொருள் என்னென்னா, இந்த பேய்களுக்கெல்லாம் பசி எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அசுரருடைய ரத்தமும் சதையும் கொடுத்து உணவாக வேல் வந்து கொடுக்குது. ஒரு கெட்டவங்களுக்கே இவ்வளோ ஒரு உணவு அழித்து கொடுக்கும்போது நல்லவங்களுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ செய்வாங்க அந்த வேல். அந்த அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் வந்து இருக்குது. இப்போ கெட்டவங்க மட்டும் இல்லாமல் நல்லவங்களுக்கு, கெட்டவங்களுக்கே இவ்வளோ செய்யும்போது நல்லவங்களுக்கு எவ்வளோ செய்ய முடியும். ஒரு வேல் யாருக்கிட்ட இருந்தால் எந்த மாதிரி இருக்கும் இப்போ ஒரு நல்லவங்க கிட்ட இருக்கும்போது இன்னும் நிறைய நல்லது நடக்கும். கெட்டவங்களுக்கு அவங்களுக்கு பசியாக்கி அவங்கள கெட்டதுலேருந்து நல்லதாக மாற்றுறாங்க. அப்போ அவங்களுக்கே செய்யும் போது நல்லவங்களுக்கு நமக்கெல்லாம் எவ்வளோ நிறைய செய்வாங்க அப்படின்னு உள்ள பாடல் தான் இந்த பாட்டு. அடுத்த பாடல். சுரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நகர்த்தமக்கும் குறும் இடுக்கண் வினை சாடும். இந்த பொருளோட அர்த்தம் என்னன்னா, நம்மளை தேவர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், இந்திரனாக இருக்கட்டும், பிரம்மனாக இருக்கட்டும், திருமாலாக இருக்கட்டும், நம்ம உலக மக்களாக இருக்கட்டும், நம்மளுடைய பிணி அந்த கர்மா அப்படின்னு ஒரு பூர்வ ஜென்ம க கர்மான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய க துன்பங்களுக்கு எது காரணம்னா நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மா. அந்த கர்மாவே அழிக்க வன் வர வேலே. அந் இந்த பதிகம் சொல்ல சொல்ல நம்ம பூர்வ ஜென்ம கர்மா இருக்குல்ல, அந்த நம்ம இப்போ கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த துன்பம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா. அந்த கர்மாவையே இது எடுத்துரும் இந்த வேலை. இந்த பதிகம் சொல்லும்போது நான் மறுபடியும் ஒரே ஒரு வாட்டி சொல்கிறேன். சுரருக்கும் முனிவர்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நகர்த்தமக்கும் குறும் இடுக்கண் வினை சாடும். அதுதான் இந்த பாடலோட பொருள். அடுத்த பாடல். சுடர்பருதி ஒளிப்பநில ஒளிக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குத்தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபவை வீசும். இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, வேலோடைய ஒளி, அதோடைய வெளிச்சத்தை பற்றி சொல்கிறது. பேரொளி வெளிச்சம் இருக்குல்ல, அதாவது ஒரு பகல் அப்படின்னு சொன்னால் சூரியனோட வெளிச்சம் இருக்கும், இரவுன்னு சொன்னால் சந்திரனோட நிலா வெளிச்சம் இருக்கும். அதோடைய அக்னி அப்படின்னு சொன்னால் வடவா முக அக்னி அப்படின்னு சொல்லுவாங்க, அதோடைய பெரிய வெளிச்சம் இருக்கும். இது மூணுத்தோட சூரியன், சந்திரன், அக்னி, இது மூணுத்தோடையும் பெரும் வெளிச்சத்தை கொண்ட இந்த வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருங்கடலை உலகத்தையே அழிக்காதபடி காக்கின்ற இந்த வேல், இந்த வேலோடைய அதோடைய அந்த வெளிச்சமாக இருக்கட்டும், அதோட பெரிய அதோடைய பவருன்னு சொல்லுவாங்கள்ல, அது சக்தி, அதை பற்றி சொல்கிற ஒரு பதிகம் தான் இது. அதோடைய பெரிய சக்தி. நமக்கு இருக்கிற பயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். இவ்வளோ பெரிய வெளிச்சம் இருக்கிறதுனால இதை நம்ம சொல்லும் போது நம்ம பயத்தை போக்குற ஒரு பதிகம். அடுத்த பாட்டு. இந்த பதிகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அரைக்கலையும் எனக்கு ஒரு துணை ஆகும். அதாவது நான் உங்களை வேண்டுறேன், நான் மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வேண்டுறவங்களும் வேலை வேண்டுறவங்களும் நம்மளை அழிக்கணும்னு மனசளவில் துன்பம் நினச்சவங்க கூட அவங்க வம்சத்தை வேரோடு அழிக்க செய்யும் ஒரு பதிகம். தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு துன்பம் தர ஒருவர் மனதால் நினைத்தால் கூட அவருடைய வம்சத்தை வேருடன் அழித்து அடியவர்களுக்கு துணையாக நிற்கும் குகனே வேலே அப்படின்னு சொல்கிற ஒரு பதிகம். நமக்கு துன்பம் நினைக்கிறாங்களா, மனசால நினைக்கிறவங்களுக்கு கூட அழிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த பதிகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும் அப்படின்னா இந்த பாட்டோட பொருள். அடுத்தது இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழை புகழ்ந்து சொல்கிற மாதிரி இருக்கும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். அதாவது திருப்புகழ் இந்த பாட்டையும் அருணகிரி தான் எழுதுனது, திருப்புகழும் அருணகிரிநாதர் தான் எழுதுனாங்க. அந்த பாடல் நம்ம பாடும்போது நமக்கு எப்படியாப்பட்ட பகையாக இருந்தாலும் நம்மளை விட்டு போகும். வேரோடு அறுத்து எறிஞ்சு அந்த வேல் அது எப்படி வந்து அந்த பாட்டுக்கு இருக்கிற பவர் அதே மாதிரி தான் நம்மளுடைய வேலுக்கும் இருக்குது. தர்மத்தை நிலை பெற செய்யும் வேலே அப்படின்னு சொல்கிறது. நம்மளுடைய கெட்டது கர்மா எல்லாம் வேரோடு அறுத்தெறிஞ்சு அந்த உக்கரமாய் கிளம்பும் வேல் ரொம்ப அந்த பவர்ஃபுல். இப்போ திருப்புகழை பற்றி சொல்கிறதுனால நான் ஒன்று சொல்கிறேன். முக்தை தர் பக்தி திருநகை அக்திக்கிரை சக்தி சரவண முக்துக்கோர் வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மர்க்க சுடுதேனும் முற்பட்டது கற்பி திருவரும் முற்பட்டது முவர்க்க தமரும் அடிப்பேனே. பத்து தலை தத்த கண்ணனோடு ஒற்றைகிரி மத்தை பொழுதோடு பட்டப்பகல் வட்டத்திரிகையில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மொற்றத் தகுப்பொருள் பச்சத்தோடு ரச்சத்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திற்கொட்க நடிக்க கழுதோடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிச்சி தரிகட என ஓத கொத்துப்பறை கொட்ட களமசை குக்கு குகு குக்கு குகு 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 குத்துப்புகை புக்கு பிடி என முதுகொகை கொட் பொற்றன நட்பற்றம் நரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொருவல பெருமாளே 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 ஓம் சரவண பவ. இது வந்து திருப்புகழ். ஸோ அந்த திருப்புகழுக்கு இருக்கிற அந்த அந்த திருப்புகழை பாடுற அடியவர்களுக்கு எந்த ஒரு பகையுமே வராது. அப்படியே வந்தாலும் அது வேரோடு அறுத்தெறிஞ்சு உக்கரமாய் கிளம்பும் இந்த வேல், தர்மத்தை நிலை பெற செய்யும் இந்த வேல் அப்படின்னு சொல்கிற ஒரு பதிகம். திருப்புகழையும் புகழ்ந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அதை பாடுற அடியவர்களுக்கும் சரி, இந்த வேலை பாடுறதும் சரி ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாட்டோடைய பொருள். அடுத்த பாடல். தருக்கி நமன் முறுக்கவரின் இருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, முன்னாடி வந்துட்டு இப்போது ஒரு கதையில் இப்போ நமக்கு உயிர் பயம் இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் உயிர் போகிற அந்த மாதிரி நேரத்தில் நம்ம யாரை போய் நாடி வேண்டுவோம்னா சிவபெருமானை நாடி வேடுவோம் வேண்டுவோம். ஏன்னா நம்ம சிவபெருமானை கும்பிடும்போது நமக்கு உயிர் போகாது, அவங்க காப்பாற்றுவாங்க. இப்போ ஒரு கதை பார்த்திங்கன்னா இரும் இரும்பாபுடன் அப்படின்னு இருமாபுடன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்க வந்து யாரை கும்பிடுவாங்கன்னா ஈஸ்வரனை கும்பிடுவாங்க. யமனே பயப்படுறது ஈஸ்வரனுக்கு. அதாவது ஈஸ்வரனை எப்படி புகழ்ந்து பாடுறாங்கன்னா, எருகம்பூ மாலையும் சந்திரனும் சூடிய அந்த ஈஸ்வ சிவபெருமான் இருக்காங்கல்ல, அவங்களோட திருவடிக்கு நிகரானது தான் இந்த வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம வேலை பற்றி சொல்லும்போது நம்மளோட உயிரோட கூட யமனையே நம்ம கிட்ட நெருங்காமல் நம்ம உயிரை காப்பாற்றி நீண்ட நாட்கள் வாழ வைக்கும். இந்த பயமாக இருக்கட்டும், அச்சமாக இருக்கட்டும், எந்த ஒரு பயத்தை உருவாக்குற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த பதிகம் சொல்லும்போது நம்மளை காப்பாற்றும். சிவபெருமானுடைய திருவடிக்கு இணையாக இருக்கிற இந்த வேலுடைய பதிகம் மாதிரி அதுதான். நான் மறுபடியும் சொல்கிறேன். தருக்கி நமன் முறுக்கவரின் இருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். அதுதான் இந்த பாட்டோடைய பொருள். யமனுடைய பயத்தையும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பயமாக இருந்தாலும் அந் இந்த வேலை பற்றி நினச்சி நம்ம பாடும்போது அந்த பயம் நம்மளை விட்டு போகும். அதுதான் அடுத்த பாடல். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலதும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்று உனையது ஆகும். இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, நீங்கள் என் பக்கத்தில் துணையாக இருந்து என் பக்கத்துலேயும் சரி, என் முன்னாடியும் சரி, என் பின்னாடியும் சரி, என் வலது புறமும் சரி, இடது புறமும் சரி, எந்த ஒரு சூழ்நிலைமையில எனக்கு வந்து நீங்கள் என் கூடவே அருகாமையிலே அமர்ந்து நின்று எனக்கு அருள் புரிங்க. பகையின்று அந்த பகைவர்கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுங்க. அந்த அந்த இரவு அப்படின்னு ஒரு விஷயத்தை போக்கி வெளிச்சம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எனக்கு கொண்டு வாங்க, எனக்கு துணையாக இருங்க அப்படின்னு சொல்கிறது. நான் தனியாக செல்லும் போதும் சரி, என் வாழ்க்கையில் தனியாக போகும்போதும் சரி, என்னோட இல்லை ஒரு இடத்துக்கு தனியாக போகும்போதும் சரி, எனக்கு துணையாக இருந்து எனக்கு கூடவே அருகாமையில் இருந்து எனக்கு கா அருள் புரிங்க அப்படின்னு சொல்கிறது. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்கு துணையாக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கு வேலாகிய சிவபெருமானும் முருகப்பெருமானும் எனக்கு துணையாக இருந்து அருள் புரிங்க. அதுதான் துணையின்றி தனியாக செல்லும் எனக்கு வலது புறமும் இடது புறமும் முன்புறமும் பின்புறமும் எனக்கு அருகாமையில் அமர்ந்து நின்று பகல் இரவு என்று எப்போதும் எனக்கு துணையாக வரும் குகனே வேலே அப்படின்னு சொல்கிற பாட்டு. எனக்கு எப்பவுமே துணையாக இருங்க. எனக்கு யார் இருக்காங்களோ இல்லையோ, நான் தனியாக ஒரு இடத்துக்கு போகிறேனோ இல்லை வாழ்க்கையில் தனியாக இருக்கிறேனோ, எங்கே இருந்தாலும் எனக்கு துணையாக இருந்து என்னை வாழ்க்கையை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்கிற இந்த வேலுடைய பாடல் இது. அடுத்த பாட்டு.
சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் ஓடு சூடும். இந்த பாட்டோடைய பொருள் என்னென்னா, வேலுடைய மிகப்பெரிய உக்கிரம் வாய்ந்த சக்தியை பற்றி சொல்கிறது. நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது இந்த விஷயம், இந்த பாடலை சொல்லும்போது நமக்கு எவ்வளோ உறுதுணையாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு அரக்கர் இருக்காங்க, அரக்கர்கள் இருக்காங்கன்னா அந்த அரக்கர்களுடைய கோபமாக இருக்கிற அந்த அரக்கர்களை போரிட்டு அவங்க உடம்புலேருந்து அந்த கொழுப்பு அந்த அப்படியே அந்த குடல் அப்படியே எடுத்து அப்போ அது எந்த அளவுக்கு சூடாகவும் செவப்பாகவும் இருக்கும். சிவந்த பூ மாலை போல் அந்த வேல் இருக்குல்ல, அது மேலே போட்டாலும் அதோட இன்னும் பிரகாசமாக ஜொலிக்குது. அந்த அந்த சிவந்த பூ மாலையோட பிரகாசமாக மிகவும் சக்தி வாய்ந்த வேலாக இருக்குது. அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பாடலை சொல்லும்போது நம்மளுடைய பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிற பாடலோடைய பொருள் இது. அடுத்த பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிந்து குடித்து உடையும் உடை படைய அடைத்துதிர நிறைந்து விளையாடும். இந்த பாட்டோட பொருள் என்னென்னா, பெரும் அலைகள் இருக்குல்ல, அந்த கடல், அந்த பெருங்கடலை ஒரு நொடியில் உடைச்சி அதை அப்படியே வந்து அவங்க குடித்து அந்த இடத்தையே வந்து வெற்றிடமாக ஆக்கி அந்த அசுரருடைய ரத்தத்தை மொத்தமாக நிரப்புறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த வேலுடைய சக்தியை வேறு விதமாக எப்படி ஒரு ஒரு பெரும் அலையே வந்து அந்த பெரும் அலைகள் உடைய அந்த கடலையே ஒரு நொடியில் மாற்றுறாங்கல்ல, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே ஒரு நொடியில் நம்மளால் மாற்ற முடியும். அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வேலை அவ்வளோ பற்றி கொள்ளும்போது அவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்மளை விட்டு போகும் அப்படின்னு சொல்கிற இந்த பாட்டோட வரிகள். இது வேறு விதமாக வேலை வந்து வர்ணித்து சொல்கிறது. அடுத்த பாடல். திசைக்கரியை முதற் குழி குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசை ததிர ஓடும். இந்த பாட்டோட பொருள் என்னென்னா, முன்னாடியெல்லாம் முன்னொரு காலத்தை சொல்கிறாங்க. அப்போ இருக்க மலைகள்லாம் நம்ம மலை மண்ணோட ஒட்டி இல்லை, பறந்துட்டு இருக்கு ரெக்கைகள் கொண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திரன் வந்து, ஏன்னா அது ரொம்ப ஆணவத்தில் பண்ணும்போது இந்திரன் வந்து அந்த இறக்க இறக்கரை அந்த அந்த ரெக்கைகளெல்லாம் அறுத்தும் போது அது பூமியில் பதிஞ்சிச்சு. ஓகேவா? ஒரு கதை மாதிரி சொல்கிறாங்க. பூமியில் அந்த மலை வந்து பதிஞ்சு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வேல் எப்படி இருக்குன்னா, ரொம்ப ஒரு ஆவேசமாக நம்ம பறந்துட்டு இருக்கு. ஓகே, அந்த மாதிரி சொல்கிறாங்க. வேல் பாயும் போது வேகமாக வேல் உலகமாக அறுத்த, அதாவது அந் அந்த வேலுடைய வேகத்தை பற்றி சொல்கிறாங்க.
நம்ம ஒரு குறிக்கோளை அடையணும்னா அது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பதிகம். அந்த குறிக்கோள் அடையணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ எப்படி அந்த வேல் வந்து அந்த ரெக்கைகள் இருக்கும்போது எவ்வளோ வேகமாக இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய நோக்கு, நம்மளுடைய குறிக்கோளை எவ்வளோ வேகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பதிகம், சொல்கிறதுக்காக ஒரு பதிகம். அடுத்த பாடல். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். அதாவது அசுரர்களை வந்து தாக்குகின்ற வேலுடைய சக்தியை பற்றி சொல்கிறாங்க. கெடுதல்களை அழித்து நம்ம வேல் நம்மளை எப்படி காப்பாற்றுது அப்படின்னு சொல்கிறது. இந்த பாட்டோட பொருள் என்னென்னா, அசுரர்கள் இந்த வேல் வந்து அசுரர்களை வந்து கொன்னுடுச்சு. அப்போ அவங்களோட தலைகள் கீழே விழுந்து அதை ஆணவத்தில் சிரிச்சிட்டு இருக்கலாம், அந்த பற்கள் அதெல்லாம் தான் சொல்கிறாங்க. அதாவது கெடுதல்களை அழித்து நம்மளை காக்குகின்ற வேல், அசுரர்களை அழித்து நம்மளை காக்குகின்ற வேல் அப்படின்னு சொல்கிற பதிகம் தான் இது, பாடல் தான் இது. அடுத்தது அடுத்தது செல்வங்கள் கொடுக்குறது பதிகங்கள். நம்ம கடன் தொல்லைகள் போகிறது, செல்வத்தை அள்ளி கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய வளங்களை அள்ளி கொடுக்கும் பதிகம்னு சொல்லலாம். வேல் வந்து கொடுக்கும் இந்த பதிகம். அதாவது தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்க்க மல கரத்தின் முளை விதிர்க்க விதிர்க்க வளைவாகும் விதிர்க்க வளைவாகும். அதாவது இது வந்து எப்படின்னா உலக மக்கள்களுக்கு, அதாவது ஆறறிவு மட்டும் இல்லை, எல்லா அறிவு உயிர்களுக்குமே ஒன்றா உணவு வேணும் அப்படின்னு நினைக்கிற முருகப்பெருமான் அவங்க நினச்ச அந்த வேல் நினச்ச உடனே எல்லாருக்கும் உணவு கொடுக்குது. அந்த முருகப்பெருமான் நினச்சோடனே அந்த வேலால் எல்லாருக்கும் ஒரு நொடியில் எல்லா உயிர்களுக்குமே உணவு கொடுக்கின்ற பதிகம் இது. அதே மாதிரி தான் நம்மளோட கடன் பிரச்சனைகள் போய் செல்வங்கள் வந்து சகல செல்வங்கள் பெற்று சௌபாக்கியமாகவும் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு எல்லாமே கொடுக்க அந்த வள்ளல் இருக்குல்ல, முருகப்பெருமானும் இருக்கட்டும், அந்த வேலுன்னு சொல்லும் போதே முருகப்பெருமான், முருகப்பெருமான் சொல்லும் போதே வேலாயுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க வந்து நமக்கு எல்லாத்தையும் வாரி வள்ளலாக கொடுக்குறாங்க. அந்த வேலை பற்றி சொல்கிற ஒரு அருமையான ஒரு பாடல் அது. மொத்தம் பதினாறு பாடல்கள். இதை நான் முதல்ல சொன்ன பாட்டு. இது ஒரு ஒரு பாட்டுக்குமே முன்னாடி சொல்லணும். எதுனா, திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்து உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே. குகனாக இருக்கட்டும், எல்லாமே முருகப்பெருமானை சொல்கிறது. இதுதான் வந்து வேல் மாறல் அப்படின்னு சொல்கிறது. இந்த பாட்டை சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையுமே சொல்லணுமே.
ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பதினாறு பாடல்களும் நான் நான் போட்டிருக்கேன், மீனிங்கும் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு நமக்கு வியாழக்கிழமையாக இருக்கட்டும், நேரம் கிடைக்கும் போது பாடுறது, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாட்டு பாடினாலும் நல்லது தான். மனதளவில் வேலை வச்சு பூஜை பண்ணாலும் சரி, இல்லைன்னா திருவுருவ படத்துலேயே வேல் இருக்கும், அதுலேயே நினச்சி கூட மனசில் நம்ம உருவப்படம் வை நம்மளால் முடிஞ்சு நம்ம பண்ணலாம். இல்லைன்னா வேலை வச்சு பூஜை பண்ணலாம். அப்படியே இல்லையா மனசில் நம்ம வேலை நினச்சி பாடினாலே அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்தது தான். ஸோ மனசளவில் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாட்டை நம்ம மனசளவில் பாடி எல்லாருக்குமே எல்லா நல்லதுமே நடக்கட்டும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத இருக்கிற பிரச்சனைகளும் போயிட்டு, நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே, உனக்கு துணையாக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன் ஈசன் முருகப்பெருமான் வேலாயுதம் வேல் அப்படின்னு நம்ம மனசளவு நினச்சி சக்தி வேலை மனசில் நினச்சி நம்ம நாட்களை நம்ம கடவுள்கிட்ட சமர்ப்பித்து நம்ம பண்ணலாம். ஓம் நம சிவாய, சிவாய நமோ, ஓம் சரவண பவ. இது வந்து கார்த்திகையாக இருக்கட்டும், எந்த மாதத்தில் வேணாலும் நம்ம இந்த இதை சொல்லலாம். எல்லா விசேஷமான நாள் மட்டும் இல்லாமல் தினமும் ஒரு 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 வேல்மாறல் சொன்னால் கூட அது பலன்தான். திருப்புகழும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, பாடுங்க. முக்தை தரு பக்தி திருங்கனையே ரொம்ப ஈஸியான ஒரு பாட்டு, அதையும் கற்றுக்கிட்டு பாடுங்க, ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு தைரியம் கொடுக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கிற பகையும் அழிக்கும், நமக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க முருகப்பெருமான். முடிஞ்சால் உங்கள் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க, உங்களால் முடிஞ்சால் சிறுவாபுரிக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா வந்து நமக்கு எங்கே இருக்கோ அறுபடை வேல் முருகன் இருக்கிற இடமா இருக்கட்டும், பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், இல்லைன்னா நம்ம மனசில் நினச்சாலே போதும். அவங்க மனசளவில் நினச்சி மனமுருகி வேணுனாலே அவங்க கடவுள் கண்டிப்பாக அருள் புரிவாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நமக்கு என்னடா இது நமக்கு யாருமே ஆள் இல்லை கூட இல்லைன்னு நினைக்காதீங்க. யாராவது ஒரு மூணாவது மனுஷங்க ரூபத்தில் கூட நமக்கு கடவுளை நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது கடவுள் நமக்கு உதவுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி நம்ம நன்றியோடு நம்ம சொல்லலாம் ஓம் சரவண பவ. நான் இதோட லிரிக்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. நன்றி.